की महिमा होने पाए।
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
और दिन रात हमें बचाने वाला, हमारे ऊपर ध्यान देने वाला हमारा परमेश्वर है।
இரவு பொழுதும் பகல் பொழுதும் எல்லா நேரத்திலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார்.
जैसा हम लोग गीत में गाया,
எப்படியாக நாம் பாடலிலே பாடினோமோ,
और अब आकाश में जरूर उनका जो कुर्सी है,
அங்கே பரலோகத்திலே அவருடைய சிங்காசனம் இருக்கிறது.
लेकिन हर बातों के ऊपर परमेश्वर राज्य करता है।
ஆனால் இந்த உலகத்திலே உள்ள எல்லா காரியங்களின் மேலும் ஆண்டவர் ஆளுகை செய்கிறார்.
चाहे दिन की बातें क्यों न हो या रात की बातें क्यों न हो,
அது பகலுக்குரிய காரியமா இருந்தாலும் சரி, இரவுக்குரிய காரியமா இருந்தாலும் சரி,
और अलग अलग मौसम की बातें क्यों न हो या कुछ भी क्यों न हो,
அது வெவ்வேறு கால சூழ்நிலைகளுக்குரியதா இருந்தாலும் சரி, அல்லது எதுவா இருந்தாலும் சரி,
हमेशा हमेशा परमेश्वर राज्य करता है।
எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் ஆளுகை செய்கிற தேவனாயிருக்கிறார்.
हर बातों के ऊपर, हर चीजों के ऊपर, हर व्यक्ति के ऊपर परमेश्वर राज्य करता है।
எல்லா சூழ்நிலைகளின் மேலும், எல்லா காரியங்களின் மேலும், எல்லா மனிதர்கள் மேலும் ஆண்டவர் ஆளுகை செய்கிற தேவன்.
आज एक और बार हम इस प्रकार का जीवित हैं, परमेश्वर के सामने हम लोग आए हैं।
இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக நாம் வந்திருக்கிறோம்.
आज भी हम परमेश्वर का एक गुण को हम अध्ययन करने के लिए आगे बढ़ेंगे।
இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை நாம் தியானிப்பதற்காக நாம் நேருவோம். தொடர்ந்து
मेरे साथ आप खोलिएगा दानियल नबी की किताब, उसका दूसरा अध्याय
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். தானியேல் அதனுடைய இரண்டாவது அதிகாரம்,
और उसका इक्कीसवां वचन को हम लोग देखेंगे।
அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம்,
दानियल नबी की किताब उसका दूसरा अध्याय उसका इक्कीसवां वचन।
மன்னிக்கவும், இருபத்தி ஒன்றாவது வசனம்.
हाँ या समयों हाँ हम्म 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 हम्म
समयों और और ऋतुओं को वही बदलता है, राजाओं का अस्त और उदय भी वही करता है। बुद्धिमानों को बुद्धि और समझ वालों को समझ भी वही देता है।
அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர்.
आज इस सुबह के वक्त में परमेश्वर अपने आप को इस प्रकार प्रकट करने के लिए चाहता है।
இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தம்மை தாமே இப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார்.
He changes times and seasons.
அவர் காலங்களையும் சூழ்நிலைகளையும் மாற்றுகிற தேவன்.
वो हर बातों के ऊपर परमेश्वर राज्य करता है।
அவர் எல்லா காரியங்களின் மேலும் ஆளுகை செய்கிற தேவனாக இருக்கிறார்.
कभी कभी हम ऐसे वातावरण को देख के हम घबरा जाते हैं।
சில நேரங்களிலே நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை பார்த்து நாம் கலங்கி போய்விடுகிறோம்.
अलग अलग बातें जब परिस्थितियां बदलते जाता है, हमारे अंदर में डर चले आता है।
காலங்கள் சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும் பொழுது அவைகள் நமக்கு ஒரு விதமான பயத்தை கொண்டு வருகிறது.
लेकिन एक और बार हमें जानने का आवश्यकता है,
ஆனால் மீண்டும் ஒரு முறையாக நாம் நினைவு கூற வேண்டிய காரியம் உண்டு.
हमारा परमेश्वर इन सारे बातों का पलटा देता है, ऐसा बदल देता है।
ஆண்டவர் இந்த எல்லா காரியங்களையும் மாற்றி போடுகிற தேவனாக இருக்கிறார்.
मैं एक दो सप्ताह के पहले मैं किसी से फोन से बात कर रहा था।
ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக நான் சில இடத்துல இப்படியாக நான் போன்ல பேசிக் கொண்டிருந்தேன்.
किसी तरह का अभी थोड़ा सा ठंडा का मौसम थोड़ा शुरू हो गया।
இப்பதான் அப்படியே கொஞ்சம் குளிர்காலம் அப்படியே ஆரம்பித்திருக்கிறது.
वो दक्षिण में रहने वालों के साथ मैं बात कर रहा था।
அங்கே தென் தமிழகத்தில் இருக்கிறவர்களிடத்துல நான் பேசிக் கொண்டிருந்தேன்.
मैं उन लोगों से बोलने लगा, अभी और लगभग पांच महीना के लिए हमारे लिए कोई दिक्कत नहीं है,
இப்போது வருகிற அஞ்சு மாசத்துக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை,
थोड़ा ठंडा का मौसम में हम लोग रहेंगे।
நல்ல குளிர்காலத்துல நாங்க இருப்போம்.
लेकिन जैसा मैं फोन को रखा, फिर मैं सोचने लगा, लेकिन जो जनवरी एक सप्ताह दो सप्ताह में हमारा हालत खराब हो जाता है,
நான் எப்படியாக போனை வைத்தனோ நான் திரும்ப யோசிக்க ஆரம்பித்தேன். அந்த ஜனவரி ஒன்றாவது ரெண்டு ரெண்டு வாரங்கள்ல நம்முடைய சூழ்நிலை மிகவும் மோசமாய் போய்விடுகிறது.
अभी थोड़ा अच्छा लगता है, लेकिन जब ठंडा बढ़ने लगेगा हमारा मन में ये विचार आने लगेगा, ये मौसम कब थोड़ा सा और चेंज होगा।
இப்போது நல்லா இருக்கிறது, ஆனா எப்பொழுது குளிர் அதிகமாக ஆரம்பிக்கிறதோ நமக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வரும், இந்த காலம் எப்பதான் மாறுமோ,
ये दुनिया के हर बातें बदलते रहता है,
இந்த உலகத்தினுடைய எல்லா காரியங்களும் மாறிக்கொண்டே இருக்கும்.
लेकिन जिस परमेश्वर को हम आराधना करते हैं
ஆனால் எந்த ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோமோ,
और जिस परमेश्वर को हम सेवा करते हैं,
எந்த ஆண்டவருக்கு நாம் ஊழியம் செய்கிறோமோ,
उनके बारे में यहां लिखा है, वो जो है समय और हर मौसम को वो बदलता है।
ஆனால் அவரை குறித்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன்.
इसका मतलब जो बातें जैसा भी बदल जाएं,
இதனுடைய அர்த்தம், காரியங்கள் எப்படி மாறினாலும் சரி,
परमेश्वर चाहता हम उन्हीं के ऊपर अपना नजर को रखें।
ஆண்டவர் விரும்புகிறார் நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி.
हमारे अंदर में क्यों कभी कभी ऐसा जो डर चले आता है?
நமக்குள்ளாக ஏன் சில நேரங்களிலே இப்படிப்பட்ட பயம் வருகிறது?
हम परमेश्वर को छोड़कर जो परिस्थिति बदल जाता है, या लोग बदल जाते हैं, या वातावरण बदल जाता है, हमारा नजर को उसके ऊपर रखते हैं, उन लोगों के ऊपर रखते हैं।
நாம் ஆண்டவரை விட்டுவிட்டு எந்த சூழ்நிலைகள் மாறுகிறதோ, ஜனங்கள் மாறுகிறார்களோ, அல்லது கால சூழ்நிலைகள் மாறுகிறதோ, நம்முடைய பார்வையை அவைகள் மேலே வைக்கிறோம், ஜனங்கள் மேலே வைக்கிறோம்.
इसलिए हमारा वो अंदर जो है घबराहट चले आता है।
எனவேதான் நமக்குள்ளாக கலக்கம் கடந்து வருகிறது.
आज खुशी की बात यह है,
இன்றைக்கு சந்தோஷத்துக்குரிய காரியம் இதுதான்.
वो बदलने वाला परमेश्वर हर बातों के ऊपर राज्य करता है।
அவர் மாற்றுகிற தேவன் எல்லாவற்றின் மேலும் ராஜ்யம் செய்கிற தேவனாயிருக்கிறார்.
आपका पारिवारिक स्थिति कभी कभी इधर उधर बदलते जाता होगा,
உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் ஒருவேளை இப்படி அப்படியாக மாறிக்கொண்டே இருக்கலாம்.
हमारे आर्थिक बातें कभी कभी ऊपर नीचे चले जाता होगा,
நம்முடைய பொருளாதார சூழ்நிலை ஒருவேளை கொஞ்சம் உயர்வாகவும் தாழ்வாகவும் இருக்கலாம்.
हमारे दोस्त लोग कभी कभी आगे पीछे हो जाते हैं,
நம்முடைய நண்பர்கள் ஒருவேளை நமக்கு மாறிக்கொண்டே இருக்கலாம்.
हमारा जो सेवा क्षेत्र की बातें कभी कभी ऊपर नीचे चले जाता है।
நம்முடைய ஊழிய பிரகாரமான காரியங்களிலும் மாற்றங்கள் தொடர்ந்து காணப்படலாம்.
लेकिन परमेश्वर है हमारा, वो हर बातों को बदलता है और राज्य करता है।
ஆனால் நம்முடைய ஆண்டவர் அவர் எல்லா காரியங்களையும் மாற்றுகிறவர், அதோடு கூட ஆளுகை செய்கிற தேவன்.
जब मैं जो इस वचन को मैं परमेश्वर से प्राप्त किया
நான் இந்த வசனங்களை ஆண்டவருடைய க- சமூகத்திலிருந்து பெற்ற பின்பாக
और मेरा जो बातें और पौलुस के जीवन का एक घटना के ऊपर चला गया।
என்னுடைய காரியங்கள் பவுலுடைய பவுலுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சங்கத்தின் மேலே என்னுடைய கவனம் சென்றது.
आप अच्छा से जानते हैं प्रेरितों के काम उसका सत्ताईसवां और अट्ठाईसवां अध्याय।
நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள் அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது அதிகாரம்.
अगर आप इस दृष्टिकोण से इस अध्यायों को देखेंगे,
இந்த கண்ணோட்டத்திலே நீங்கள் அந்த இந்த அதிகாரங்களை பார்ப்பீர்கள் என்று சொன்னால்
लोग बदलते हुए आप देख सकते हैं।
ஜனங்கள் மாறுகிறதை நீங்கள் பார்க்க முடியும்.
ये दोनों अध्याय में आप देख सकते हैं।
இந்த ரெண்டு அதிகாரத்திலே நீங்க பார்க்க முடியும்.
कभी जो है पौलुस को इनकार किए लोग,
சில நேரங்களிலே பவுலை அவர்கள் மறுதலித்தார்கள்.
आप क्या बो, जो बोलने वाले जो बोलते हैं उसको हम लोग ग्रहण नहीं करेंगे,
நீங்கள் எதை சொல்லுகிறீர்களோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
और ऐसा बदल बदल जाता है।
அப்படியாக மாறி போன ஜனங்கள்.
पौलुस जैसा बोलता है उसको वे लोग मान लेते हैं, पौलुस जैसा बोलता है वैसा मान लेते हैं।
பவுல் எப்படியாக சொன்னாரோ அதை அப்படியே கேட்ட ஜனங்கள்.
वैसा ही आप लोगों के अंदर में ये भी देख सकते हैं,
ஆனால் அதே போல ஜனங்களுடைய வாழ்க்கையில் இதையும் பார்க்க முடிகிறது.
वो पौलुस को देख के कहने लगा, बाप रे बाप रे, ये कुछ गलती करके आया है,
அங்கே பவுலை பார்த்து சொன்னார்கள், ஏதோ தவறு செய்து விட்டு வந்து விட்டான் போல, எனவேதான் பாம்பு கடித்து விட்டது.
इसलिए सांप जो है काट दिया। लेकिन कुछ देर के बाद और उनको माला चढ़ाने के लिए तैयार हो गए।
ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு பின்பாக அவர்கள் மாலை அணிவிப்பதற்கு ஆயத்தமாகி கொண்டார்கள்.
वैसा ही यहां मौसम के भी आप ऊपर यहां बातों को देख सकते हैं।
அதே போலதான் நீங்க காணப்படுகிற கால சீதோசனைகளிலும் நீங்கள் பார்க்க முடியும்.
अच्छा हवा चल रहा है एक जगह में,
நல்ல ஒரு இடத்துல நல்ல சூழ்நிலையா இருக்கிறது.
यहां लिखा है एकदम आराम से बहुत अच्छा हवा।
எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ரொம்ப ந- அருமையா நல்லா இருந்தது என்று சொல்லி.
आप कुछ देर के बाद देखेंगे वहां आंधी तूफान है और यात्रा करना मुश्किल पड़ रहा है।
ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு பின்பாக பார்க்கும் பொழுது அங்கே புயல் சூறாவளி வந்தது. அங்கே பிரயாணம் பண்ணுவது கடினமாய் காணப்படுகிறது.
उन लोगों के अंदर में ऐसा भावना चले आया, हम सबके सब हम खत्म हो जाएंगे।
அவர்கள் நாங்கள் இப்படியாக எல்லாரும் மரிக்கப் போகிறோம் என்ற சூழ்நிலைக்குள்ளாக போனார்கள்.
ये दोनों अध्यायों में आप इस प्रकार ऊपर नीचे हर बातों को आप देख सकते हैं।
இந்த ரெண்டு அதிகாரங்களிலும் இப்படிப்பட்ட ஏற்ற தாழ்வுகள் மாற்றங்கள் நிறைந்த காரியங்களை பார்க்க முடியும்.
मैं इन सारे बातों के बारे में मैं ऐसा प्रचार करने के लिए नहीं जा रहा हूं।
இந்த எல்லா காரியங்களையும் குறித்து நான் பிரசங்கம் பண்ண போகிறதில்லை.
जैसा आज हम आराधना के लिए यहां इकट्ठे हैं,
எப்படியாக இன்றைக்கு நாம் ஆராதனைக்காக இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறோமோ,
दो बातों के ऊपर आपका ध्यान को आकर्षित कराने के लिए मैं कोशिश करूंगा।
ரெண்டு காரியங்களுக்கு நேராக உங்களுடைய கவனங்களை திருப்ப நான் முயற்சி செய்கிறேன்.
पहले अगर आप देखेंगे
முதலாவது நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால்
और सत्ताईसवां अध्याय उसका आठवां वचन को देखेंगे,
இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது,
इसको पढ़ेंगे, आठ सत्ताईसवां अध्याय उसका आठवां वचन।
இருபத்தி ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம்,
और उसके किनारे किनारे कठिनाई से चलकर शुभ लंगरबारी नामक एक जगह पहुंचे, जहां से लशिया नगर निकट था।
அதே வருத்தத்தோடே கடந்து நல்ல துறைமுகம் எண்ணப்பட்ட ஒரு இடத்திற்கு வந்தோம்.
லசேய பட்டணத்திற்கு பட்டணம் அதற்கு சமீபமாயிருந்தது.
यहां देखिएगा पौलुस के साथ ये कहानी आप जानते हैं, वो झुंड जो है अभी एक ऐसा जगह में वे लोग पहुंच गए।
இங்கே இந்த காரியத்தை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். பவுலோடு கூட இருந்த ஜனங்கள் இப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு வந்து அடைகிறார்கள்.
वो वो जगह के बारे में अन्य अनुवाद में इस प्रकार लिखा है,
இந்த இடத்தை குறித்து மற்ற மொழிபெயர்ப்புகளிலே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது.
और सुरक्षित बंदरगाह,
அது ஒரு நல்ல ஒரு அடைக்கல பட்டணமாக காணப்படுகிறது.
तुरैमुखम, वो एक सुरक्षित एक बंदरगाह है।
ஒரு நல்ல ஒரு அடைக்கலமான ஒரு துறைமுகமான காண பகுதியாக காணப்படுகிறது.
और English में एक अनुवाद में इस प्रकार लिखा है,
ஆங்கில மொழிபெயர்ப்பில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது.
वो फेयर हेवन, इसका मतलब बहुत अच्छा एक जगह में वे लोग पहुंच गए।
அதை ஃபேர் ஹெவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்னால் நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு வந்தார்கள்.
लेकिन यहां पर देखिएगा, जब इन लोगों का मौसम, इनका वातावरण, इनका हर बातें सही रहा,
ஆனால் இங்கே பாருங்கள், எப்பொழுது இவர்களுடைய சூழ்நிலை காலங்கள் எல்லாம் சரியாக இருந்ததோ,
और यहां पौलुस कहता है अभी हम लोग यात्रा करने लायक नहीं है।
ஆனால் பவுல் இங்கே சொல்லுகிறார், இப்பொழுது நாம் பிரயாணம் பண்ணுவதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை.
परमेश्वर का दास परमेश्वर का प्रेरणा को पाते हुए कहता है अभी हम यात्रा करना उचित नहीं है।
ஆண்டவருடைய ஊழியக்காரர் ஆண்டவருடைய உந்துதலினை பெற்று அவர் சொல்லுகிறார், இப்பொழுது நாம் பிரயாணம் பண்ணுவதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை.
लेकिन यहां देखिएगा, जब वातावरण को ऊपर ये लोग ध्यान दिए,
ஆனால் இங்கே பாருங்கள், அவர்கள் இந்த சூழ்நிலைகளின் மேலே தங்களுடைய கவனத்தை வைத்த பொழுது, அங்கே பதிமூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கலாம், அதையும் நாம் வாசிக்கலாம்.
और तेरहवां वचन को भी हम लोग देखेंगे, उसको भी पढ़ेंगे।
जब कुछ कुछ दक्षिणी हवा बहने लगी तो ये समझकर कि हमारा अभिप्राय पूरा हो गया, लंगर उठाया और किनारा धरे हुए क्रेते के पास से जाने लगे।
தென்றல் மெதுவாய் அடித்தபடியால் தாங்கள் கோரினது கைக்கூடி வந்தது என்று எண்ணி அவ்விடம் விட்டு பெயர்ந்து கிரேத்தா தீவுக்கு அருகாக அருகே அருகாக ஓடினார்கள்.
यहां देखिएगा, जब वातावरण एकदम बहुत अच्छा रहा,
இங்கே பாருங்கள், எப்பொழுது சூழ்நிலை மிகவும் அருமையாக இருந்ததோ,
और यहां अगर आप देखेंगे बारहवां वचन का आखिरी में
இங்கே பார்க்கும் பொழுது பனிரெண்டாவது வசனத்தின் கடைசியிலே
अनेक लोगों का सलाह को भी वे लोग लेने लगे।
அநேகம் பேருடைய ஆலோசனையையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
और ग्यारहवां वचन को अगर आप देखिएगा,
அங்கே பதினோராவது வசனத்தை பார்க்கும் பொழுது
और परमेश्वर के बातों को छोड़ के एक्सपर्ट्स के ऊपर ध्यान देने लगे।
அங்கே ஆண்டவருடைய ஊழியக்காரர்களின் வார்த்தைகளை விட்டுவிட்டு அங்கே தேறினவர்களாய் இருக்கிறவர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தார்கள்.
जब इन सारे बातों को वे लोग करने लगे,
இந்த எல்லா காரியங்களையும் அவர்கள் செய்ய ஆரம்பித்த பொழுது எல்லாமே நன்றாக தான் இருந்தது.
सब कुछ ठीक था। और ये लोग सोचे जैसा हम सोचे वैसा के आगे बढ़ेंगे क्योंकि अच्छा हवा है।
அவர்கள் இப்படியாக நினைத்தார்கள், நாம் எப்படியாக எண்ணினோமோ அப்படியே இருக்கிறது, நல்ல காத்தா இருக்கிறது, எனவே நாம் தொடர்ந்து முன்னேறலாம்.
लेकिन वहां आगे जाके बहुत कुछ नुकसान को वे लोग पाना पड़ा।
ஆனால் அவர்கள் அங்கே தொடர்ந்து முன்னேறுகையில் அதிகமான இழப்புகளை அவர்கள் சந்திக்க நேரிட்டது.
अगर आप पंद्रहवां वचन से लेकर उन्नीसवां वचन तक अगर आप देखेंगे,
நீங்கள் பதினைந்தாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால்,
यहां देखिएगा और चौदह वचन इस प्रकार शुरू होता है,
இங்கே பதினான்காவது வசனம் இப்படியாக ஆரம்பிக்கிறது.
उसको भी बड़े पढ़ेंगे।
परंतु थोड़ी देर में जमीन
परंतु थोड़ी देर में, हाँ हाँ
जमीन की ओर से एक बड़ी आंधी उठी जो यूरकुलिन कहलाती थी।
கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோக்கிலேத்தோன் என்னும் கடுங்காற்று அதில் மோதிற்று.
देखिएगा वे लोग सोच रहे हैं अभी सब कुछ ठीक है, जैसा हम प्लान किए उसी का लायक है, जैसा मेरे भीतरे भीतर बातें था उसी का लायक सब कुछ जा रहा है, ऐसा सोचते ही तुरंत
ஆனால் இங்கே பாருங்கள், அவர்கள் எப்படியாக தங்களுக்குள்ளாக எல்லாமே சரியாக இருக்கிறது என்று தங்களை தங்களை கருதி கொண்டார்களோ, அப்படி நினைத்த கொஞ்ச நேரங்களிலே
क्षण पर में बातें बदल गया।
வினாடி பொழுதிலே காரியங்கள் மாறி போயிற்று.
वे लोग सोच रहे थे जैसा मैं सोच रहे हैं, हम लोग सोच रहे हैं वैसा ही सब कुछ जा रहा है,
அவர்கள் இப்படியாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள், எப்படியாக நாம் எண்ணுகிறோமோ அப்படியே எல்லாம் இருக்கும்.
लेकिन क्षण पर में सारे बातें बिगड़ने लगा।
ஆனால் ஒரு வினாடி பொழுதிலே எல்லாம் மாறி போயிற்று.
जो सही हवा है एकदम बहुत बड़ा आंधी के तूफान जैसा बदल गया।
எப்படியாக அருமையாக இருந்த அந்த காற்று ஒரு சூறாவளி காற்றாக மாறி போனது.
पंद्रहवां वचन से उन्नीसवां वचन तक अगर आप देखेंगे, धीरे धीरे नुकसान के ऊपर नुकसान के ऊपर नुकसान को वे लोग पा रहे हैं।
பதினைந்தாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் நீங்கள் பார்க்கும் பொழுது மெது மெதுவாக இழப்புகளுக்கு மேல் இழப்புகளை அவர்கள் சந்திக்கிறார்கள்.
जैसा यहां लिखा है पंद्रहवां वचन में, जैसा हवा जा रहा वैसा ही जाना पड़ रहा है।
இங்கே பதினைந்தாவது வயசு வசனத்திலே பாருங்கள், எப்படியாக காற்று அடிக்கிறதோ அப்படியாக போக வேண்டியதாயிற்று.
जब परमेश्वर हमारे लिए अच्छा मौसम को देता है,
எப்பொழுது ஆண்டவர் நமக்கு நல்ல சூழ்நிலைகளை கொடுக்கிறாரோ,
थोड़ा सा कान खोल के सुनिएगा बच्चे, आपके जीवन में जब बातें सब कुछ अनुकूलता में रहता है,
நல்ல காதை திறந்து கேட்டுக்கொள்ளுங்கள். எப்பொழுது சிறு பிள்ளைகளே உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் நன்றாக இருக்கிறதோ,
हमारे हर परिवार की बातों में जब सारे बातें सही लगता है,
நம்முடைய குடும்ப காரியங்கள் எல்லாவற்றிலும் எல்லா எல்லாம் சரியாக இருக்கும் பொழுது,
हमें मौसम के ऊपर नहीं या हमारा भीतर ये बातों के ऊपर नहीं है, परमेश्वर के ऊपर हमारा नजर को लगाना जरूरी है।
நம்முடைய கால சூழ்நிலைகளின் மேல் அல்ல, அல்லது நம்முடைய உள்ளான நினைவுகளின் மேல் அல்ல, நம்முடைய ஆண்டவர் மேலே நம்முடைய கவனத்தை வைக்க வேண்டியது அவசியம்.
जब हम इन बातों को छोड़ देते हैं,
எப்பொழுது இந்த காரியங்களை நாம் மறந்து போய் விடுகிறோமோ,
शायद ये जैसा पंद्रहवां चौदह वचन में लिखा गया, क्षण पर में बातें बदल सकता है।
எப்படியாக இங்க பதினான்காவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறோம் அதே போல வினாடி பொழுதிலே எல்லாம் மாறி போவதற்கு வாய்ப்பு உண்டு.
यहां अगर देखिएगा, जगह जैसा हवा जा रहा वैसा ले जाना पड़ रहा है
இங்கே பாருங்கள், காற்று எப்படியாக அடிக்கிறதோ அதே போல கப்பல் போக வேண்டியதா இருக்கிறது.
और कोई दूसरा रास्ता नहीं है।
வேறு ஒரு வழியும் இல்லை.
जैसा जा रहा वैसा जाने दीजिए।
எப்படி போகட்டுமா போகிறதோ அப்படியே போகட்டும்.
यहां देखिएगा और सोलहवां वचन में और बहुत वे लोगों का परिश्रम करना पड़ रहा है।
இங்கே பதினாறாவது வசனத்திலே பாருங்கள், மிகவும் அதிகமாக பிரயாசப்பட வேண்டியதா இருக்கிறது.
अगर पौलुस की बातों को अगर सुनते,
ஒருவேளை அவர்கள் பவுலுடைய வ- வார்த்தைகளுக்கு செவி கொடுத்திருந்தார்கள் என்றால்,
परमेश्वर के लिए वे लोग इंतजार करते,
ஆண்டவருக்கு காத்திருந்தார்கள் என்று சொன்னால்
आराम से यात्रा में आगे बढ़ते।
அவர்கள் எளிமையாக பிரயாணங்களை தொடர்ந்து செய்திருக்கலாம்.
अभी बहुत परिश्रम करना पड़ रहा है, बहुत मेहनत करना पड़ रहा है।
இப்பொழுது மிகவும் அதிகமாக பிரயாசப்பட வேண்டியதா இருக்கிறது. மிகவும் அதிகமாக கடினப்படுகிற வேண்டியது காணப்படுகிறது.
और देखिएगा सत्रहवां वचन में डर उनके अंदर में आ गया है।
இங்கே பதினேழாவது வசனத்திலே பாருங்கள், பயம் அவர்களுக்குள்ளாக கடந்து வருகிறது.
जगह से हर चीजों को फेंकना पड़ रहा है
கப்பலில் இருந்து எல்லா காரியங்களையும் தூக்கி போட வேண்டியதா இருக்கிறது.
और यहां तक जो जगह का कुछ ऐसा चीजें हैं उसको भी फेंकना पड़ रहा है।
கப்பலுக்குரிய பொருட்களையும் தூக்கி விட தூக்கி போடப்பட வேண்டிய காரியமாய் மாறி போனது.
परमेश्वर आज अपनी बातों को एक और बार याद दिलाने के लिए चाहता है।
இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய சில காரியங்களை ஞாபகப்படுத்த விரும்புகிறார்.
हर बातों को बदलने का सामर्थ्य मेरे हाथ में है
எல்லா காரியங்களையும் மாற்றுவதற்குரிய அதிகாரம் என்னுடைய கரத்தில் இருக்கிறது.
और हवा कहीं से भी बहे,
காற்று எங்கிருந்து அடித்தாலும் சரி,
वो हर बातों को बदलने का ताकत मेरे हाथ में है।
எல்லா காரியங்களையும் மாற்றக்கூடிய அதிகாரம் என்னுடைய கரத்தில் இருக்கிறது.
परमेश्वर में याद दिलाने के लिए चाहता है, हमारे वातावरण जैसा भी क्यों न हो, हमेशा हमेशा परमेश्वर को परमेश्वर के ओर हम ताकेंगे,
ஆண்டவர் நம் ஞாபகப்படுத்த விரும்புகிறார். நம்முடைய சூழ்நிலைகள் எப்படியாக இருந்தாலும் சரி, நாம் எப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமாக.
परमेश्वर परमेश्वर के पांव तले बैठेंगे, आत्मिकता के लिए हम प्रथम स्थान देंगे,
ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்வோம். நாம் ஆண்டவருடைய ஆவியானவருடைய வழிநடத்துதலுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுப்போம்.
परमेश्वर का अगुवाई के लिए हम इंतजार करेंगे।
நாம் ஆண்டவரை நடத்துதலுக்காக காத்திருக்கலாம்.
लेकिन आगे जब आप देखेंगे और दूसरा भाग में हम और एक बात को देख सकते हैं।
ஆனால் நாம் தொடர்ந்து பார்க்கும் பொழுது இரண்டாவது பகுதியில் இன்னொரு காரியத்தை பார்க்க முடிகிறது.
वातावरण अच्छा था, लेकिन वे लोग परमेश्वर की बातों को कान नहीं लगाए।
அங்க சூழ்நிலை சரியாக இருந்தது, ஆனால் அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை.
अभी बातें पलट गया।
இப்பொழுது காரியங்கள் தலைகீழாய் மாறி போனது.
अभी दूसरा भाग में देखिएगा, बीसवां वचन में यह लिखा है,
இப்போது இரண்டாவது பகுதியிலே பாருங்கள், இருபதாவது வசனத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது.
अभी बचने के लिए कोई उम्मीद नहीं है,
இங்கே இப்பொழுது தப்பிப்பதற்கு ஒரு நம்பிக்கையும் இல்லை.
एक भी जन बचना मुश्किल है,
ஒருவர் கூட பிழைப்பதற்கு ஒரு நம்பிக்கையும் இல்லை.
बचने की सारी आशा जाती रही।
பிழைப்பதற்கு எல்லா நம்பிக்கையும் போய்க்கொண்டே இருக்கிறது.
अभी उस प्रकार का वातावरण है,
இப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை.
लेकिन यहां परमेश्वर एक और बार अपना गुण को प्रकट करने के लिए चाहता है।
இங்கே ஆண்டவர் மீண்டும் ஒரு முறையாக தம்முடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்த விரும்புகிறார்.
जब वे लोग सोच रहे हैं सब कुछ खत्म हो गया,
எப்பொழுது அவர்கள் நினைக்கிறார் நினைத்துக் கொண்டிருந்தார்களோ எல்லாம் முடிந்து போயிற்று,
फिर से अपना रास्ता पकड़ने के लिए कोई उम्मीद नहीं दिख रहा है,
திரும்பவும் தன்னுடைய வழியை பிடிப்பதற்கு ஒரு நம்பிக்கையும் தென்படவில்லை.
फिर से एक नया शुरुआत में आने के लिए कोई उम्मीद नहीं दिखाई पड़ रहा है।
திரும்பவும் திரும்பவும் ஒரு புதிய துவக்கத்தை தொடுவதற்கு தொடங்குவதற்கு ஒரு நம்பிக்கையும் தென்படவில்லை.
लेकिन यहां परमेश्वर कहता है
ஆனால் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார்,
और बाईस और तेईस वचन में, मैं इन सारे बातों को बदल डालूंगा।
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களிலே, இந்த எல்லா காரியங்களையும் நான் மாற்றி போடுவேன்.
अगर आप आखिरी वचन को देखेंगे, वहां आखिरी वचन चवालीस वचन में ये लिखा है,
நீங்கள் ஒருவேளை கடைசி வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இங்கே கடைசி வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது,
ये सबके साथ सब कोई बच गए
எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.
और बच निकले करके लिखा है,
அங்கே எல்லாரும் தப்பித்து பிழைத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
और सब कोई भूमि पर बच निकले।
எல்லாருமாக தப்பித்து அவர்கள் கரையை சேர்ந்தார்கள்.
हमारे मौसम, हमारे बातें, हमारा परिस्थिति जैसा भी खराब क्यों न हो,
நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய காரியங்கள் எவ்வளவு மோசமானதா இருந்தாலும் சரி,
हम उसी जगह में बैठ के हम दुखित होके बैठने का कोई जरूरत नहीं है।
நாம் துக்கமடைந்த அந்த இடத்தில் அமர்வதற்கு அவசியம் இல்லை.
हमारे लिए एक परमेश्वर है।
நமக்காக ஒரு தேவன் உண்டு.
शायद आपका व्यक्तिगत जीवन में ऐसे बातें हो सकता है,
உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம்.
आप सोच रहे हैं आगे कोई उम्मीद नहीं है,
நீங்கள் இப்படியாக நினைக்கலாம், ஒரு நம்பிக்கையும் எனக்கு இல்லை, எல்லாம் உடைந்து போயிற்று, ஒரு நம்பிக்கையும் இல்லை.
सब कुछ टूट पड़ा है, कोई उम्मीद नहीं है। शायद हमारा परिवार जीवन के बातों में कुछ ऐसे बातें हो सकता है,
ஒருவேளை நம்முடைய குடும்ப தொடர்புடைய காரியங்கள் ஏதாவது இப்படியாக இருக்கலாம்,
आपके बच्चों के संबंधित कुछ बातों में ऐसे बातें हो सकता है,
அல்லது உங்களுடைய பிள்ளைகள் தொடர்புடைய ஏதாவது காரியங்களாக இருக்கலாம்,
आपका बुलाहट के संबंधित बातों में कुछ बातें हो सकता है।
அல்லது உங்களுடைய அழைப்பு தொடர்புடைய காரியங்களாக இருக்கலாம்.
जो आपके लिए दर्शन मिला वो दर्शन के साथ जो बातें हैं उसके साथ ऐसे बातें हो सकता है।
எந்த தரிசனம் உங்களுக்கு கிடைத்ததோ அந்த தரிசனம் தொடர்புடைய காரியமாக இருக்கலாம்.
अभी भीतरे भीतर आपके अंदर में इस प्रकार का दुख हो सकता है,
உங்களுக்குள்ளாக ஒரு துக்கம் இப்படியாக காணப்படலாம்.
आगे संभव नहीं है, आगे कुछ भी नहीं होगा, जैसा हवा चल रहा है चलने दे।
தொடர்ந்து முன்னேறுவதற்கு வாய்ப்பு இல்லை, ஒன்றும் நடக்காது, எப்படியாக காற்று அடிக்கிறதோ அப்படியாக போகட்டும்.
यहां परमेश्वर है,
இங்கே ஒரு தேவன் உண்டு,
हर बातों को पलट सकता है।
எல்லா காரியங்களையும் மாற்ற முடியும்.
उसका दो कारण है।
அதற்கு ரெண்டு காரணம் உண்டு.
यहां अगर आप चौबीस अगर पच्चीसवां वचन को देखेंगे,
இங்கே இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்களை இங்கே பார்ப்பீர்கள் என்று சொன்னால்,
परमेश्वर जो जिन बातों को पहले ही नियुक्त कर चुका है उसका पूरा करने के लिए चाहता है।
ஆண்டவர் ஏற்கனவே எந்த காரியங்களை நியமித்து வைத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்ற அவர் முயற்சி செய்கிறார்.
और जिन बातों को हमारा जीवन में परमेश्वर वायदा के रूप में दिया है उसका पूरा करने के लिए चाहता है।
எந்த காரியங்களை ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்ற அவர் விரும்புகிறார்.
इस सुबह के वक्त में ऐसा परमेश्वर को हम आराधना करने के लिए यहां पर आए हैं।
இந்த காலை வேளையிலே நாம் இப்படிப்பட்ட தேவனை ஆராதிப்பதற்காக வந்திருக்கிறோம்.
हमारे व्यक्तिगत जीवन में, परिवार में, सेवकाई में
நம்முடைய தனிப்பட்ட குடும்ப ஊழிய வாழ்க்கையிலே
बातें जैसा भी चला गया
காரியங்கள் எப்படி போயிருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமானதா இருந்தாலும் சரி, நமக்காக ஒரு தேவன் உண்டு.
जैसा भी एकदम खराब हो गया, लेकिन हमारे लिए एक परमेश्वर है जो हमारे लिए बातों को बताएं उसको पूरा करने के लिए चाहता है।
நமக்காக சொல்லப்பட்ட காரியங்களை அவர் நிறைவேற்ற ஆயத்தமாக இருக்கிறார்.
जिस जगह में हमें खड़ा करने के लिए चाहता है उसी को आप लोग वे लोग कर, वो परमेश्वर करने के लिए चाहता है।
எந்த இடத்திலே கொண்டு போய் ஆண்டவர் நம்மை நிறுத்த விரும்புகிறாரோ அங்கே கொண்டு போய் நிறுத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்.
आज हम हर बातों से हमारे नजर को हटा देंगे।
இன்றைக்கு நம்முடைய எல்லா காரியங்களிலும் நம்முடைய பார்வையை எடுத்து போடுவோமாக.
अगर हम सबके साथ प्रभु के ओर ताकेंगे,
நாம் எல்லாவற்றிலும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால்,
अगर आप परिवार की बातें हैं, अगर परिवार पूरा अगर एक निर्णय में आएंगे,
நம்முடைய குடும்ப காரியமாக இருப்பா இருக்கும் என்று சொன்னால் மொத்த குடும்பமும் இப்படிப்பட்ட தீர்மானத்தை செய்வோமாக.
अगर व्यक्तिगत जीवन की बातें हैं तो अगर आप पूर्ण दिल से अगर परमेश्वर के पास चले आएंगे,
ஒருவேளை தனிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முழு இருதயத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வாருங்கள்.
आपके जीवन का बुलाहट के बातों बातें बातें हैं तो अगर आप एक और बार परमेश्वर के लिए अर्पण करेंगे,
உங்களுடைய அழைப்பினுடைய காரியமாக இருந்தால் நீங்கள் ஒரு முறை மீண்டும் ஒரு முறையாக உங்களுடைய ஆண்டவரிடத்திலே அர்ப்பணியுங்கள்.
हर बातों को परमेश्वर बदल सकता है,
எல்லா காரியங்களையும் ஆண்டவரால் மாற்ற முடியும்.
हर बातों को बदल सकता है, क्योंकि समय और हर मौसम को परमेश्वर बदलने का ताकत रखता है।
எல்லா காரியங்களையும் மாற்ற முடியும். ஏனென்று சொன்னால் காலங்கள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு ஆண்டவரிடத்திலே வல்லமை உண்டு.
आज परमेश्वर आपके व्यक्तिगत जीवन में इसको कर सकता है,
ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இதை செய்ய முடியும்.
आपके परिवार में कर सकता है, आपके जीवन में सेवकाई में कर सकता है।
உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே செய்ய முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய ஊழியத்திலே செய்ய முடியும்.
उस महान परमेश्वर के ओर हम ताकने जा रहे हैं।
இப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவனை நோக்கி நாம் பார்க்க போகிறோம்.
हमारे लिए एक परमेश्वर, ऐसा परमेश्वर को हम आराधना करने जा रहे हैं।
அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்க போகிறோம்.
हमारे नजर को लगातार हम परमेश्वर के ऊपर रखने के लिए हम कोशिश करेंगे।
நம்முடைய பார்வையை எப்பொழுதும் அவர் மேல் வைப்பதற்கு நாம் முயற்சி செய்வோமாக.
वो हमेशा हमेशा हर बातों को बदलने का पूरा अधिकार परमेश्वर के पास है।
அவர் எல்லாவற்றிலும் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு அதிகாரத்தை வைத்திருக்கிறார்.
इस आराधना के द्वारा अगर आपके नजर किसी मौसम का अच्छा मौसम के ऊपर है,
இந்த ஆராதனையின் மூலமாக ஒருவேளை உங்களுடைய பார்வை உங்களுடைய நல்ல சூழ்நிலைகளின் பக்கமாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு நல்ல காற்றின் பக்கமாக இருக்கும் என்று சொன்னால், அல்லது அப்படிப்பட்டவர்கள் மேலே இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டியது அவசியம்.
एक अच्छा हवा के ऊपर है, ऐसा लोगों के ऊपर है, आप प्रार्थना करना जरूरी है। प्रभु मैं आप ही के ओर ताकूंगा।
ஆண்டவரே, நான் உம்மை மாத்திரம் நோக்கி பார்ப்பேன்.
आपका परिस्थिति खराब है, मैं ऐसा ही हर संडे बताना है इसलिए नहीं बता रहा हूं।
என்னுடைய சூ-, எங்களுடைய சூழ்நிலை மோசமாயிருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு வாரமும் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை.
कुछ बातों का ऐसा बता के उत्साहित करके आराधना में चलाएंगे खत्म, नहीं, उस विचार से नहीं।
இப்படியாக சில வார்த்தைகளை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தி ஆராதனை முடிக்க வேண்டும் என்று அல்ல.
अगर आप परमेश्वर का बुलाहट के केंद्र बिंदु में रहेंगे,
நீங்கள் ஒருவேளை ஆண்டவருடைய அழைப்பின் அழைக்குள்ளாக இருப்பீர்கள் என்று சொன்னால்,
अगर आप दिल से परमेश्वर को खोजने के लिए अर्पण करेंगे,
நீங்கள் உங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை தேடுவதற்கு அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால்,
हर बातों को परमेश्वर आपके व्यक्तिगत जीवन में, परिवार में, सेवकाई में बदल सकता है।
உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலே ஊழியத்திலே எல்லாவற்றையும் ஆண்டவரால் மாற்ற முடியும்.
क्योंकि परमेश्वर समय और मौसम को बदलने का ताकत रखने वाला है।
ஏனென்று சொன்னால் ஆண்டவர் காலங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவதற்குரிய அதிகாரத்தை தன்னுடைய கரத்திலே வைத்திருக்கிறார்.
आइए उस विचार के।